ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, விஸ்கோஸ் காட்டனும் கோவை காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்கில் ஜூட் த்ரெட்டை வச்சு வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே கோல்டன் ஜருகையில் 3 இன்ச்சில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாமே ஜூட் த்ரெட்டை வச்சு வீவிங் பண்ணியிருக்கோம். முந்தியிலையும் அப்படிதாங்க. ரொம்ப ரொம்ப கிளாசிக்கலான டிசைனுங்க. அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் வேணுங்கிற பட்ஜெட்டில் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இருக்காதுங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் டபுள் டோன் கலருங்க. க்ரீன் கலரும் தேன் கலரும் மிக்ஸான கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான கலர்ஸ் தாங்க. அதுவும் டபுள் டோன் கலர் வந்தாலே இந்த சேரீக்கே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு ஷைனிங் லுக் வந்துருங்க. அடுத்து நம்ம பார்க்கறது டார்க்கு மெஜந்தா கலர், நகாப்பழ கலர்னு சொல்லலாங்க. இதுக்கு கோல்டன் ஜருகு அப்படியே அல்டிமேட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சேரீயை வர்ணிக்க வார்த்தையே இல்லைங்க. இவ்வளோ கம்மியான விலையில இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸை நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான தரமான சாரீஸை கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் நைரா காட்டன் வந்து பாருங்கள். எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. ஆனால் எங்களால் நேரில் எல்லாம் வர முடியாது, நாங்கள் ரொம்ப தூரமாக இருக்கோம். ஆனால் எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளனா 2 நாள் 3 நாளில் கைக்கு சேரீ கிடைச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 5 நாள் 6 நாள் ஆகுங்க. இந்த சேரீ எல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ தரமான சாரீஸ் எல்லாம் எங்களால் கொடுக்க முடியுதுங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க.
இப்போ பாருங்க, வயலட் கலர் saree எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பட்டு புடவையே தோத்துடணுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு. கலர் எல்லா கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லா கலருமே ரொம்ப அருமையான ரொம்ப சூப்பரான கலர்ஸ் தாங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. இதெல்லாம் இப்படி சும்மா விரிச்சு பார்க்கறத விட அழகா நீட்டா ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா ரொம்ப அருமையா ஒரு எக்ஸ்க்ளூசிவான லுக் கொடுக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாம்பழ கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குற saree colour sea blue colour சாரீங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுக்கு கோல்டன் ஜருகை அப்படியே கண்ணை பறிக்குது. சேரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துருங்க. ஜூட் த்ரெட் டிசைன் வந்துடும். உள்மடிப்புக்கு மட்டும் வராதுங்க. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க. எல்லா சாரிலையுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. வயலட் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலர். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.